மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கடந்த 1999ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டின் முதல் உழவர் சந்தையாக மதுரை அண்ணா நகர் உழவர் சந்தையை திறந்து வைத்தார். உழவர் சந்தையானது தற்போது 26ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இத்தகைய உழவர் சந்தை 26ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு உழவர் சந்தை முழுவதும் வாழைமரம், தோரணம், கோலம் என பல வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்டு வேளாண் விற்பனை வணிக துணை இயக்குநர் மெர்சி ஜெயராணி தலைமையில் முன்னாள் வேளாண் விற்பனை வாரிய தலைவர் அக்ரி கணேசன் முன்னிலையில் உழவர் சந்தையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக காய்கறிகளை விற்பனை செய்து வரும் விவசாயிகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் அவர்கள் உழவர் சந்தையை தொடங்கி வைத்தது முதல் இன்று வரை 25 ஆண்டுகளாக விற்பனை செய்யும் விவசாயிகள் பலர் இன்றும் இங்கு வணிகம் செய்து வருகின்றனர். மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருந்து பல விவசாயிகள் தங்கள் விவசாய விளைபொருட்களை நேரடியாக இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இது மட்டுமல்லாது மதுரை மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளில் பயிரிடப்படும் காய்கறிகளையும் நேரடியாக விவசாயிகள் இங்கே கொண்டு வந்து பொதுமக்களிடையே விற்பனை செய்து வருகின்றனர். இங்கு மொத்தம் 130 கடைகள் உள்ளது. 110 கடைகள் வரை தினமும் செயல்படும். விடுமுறை நாட்கள், வார நாட்களில் மட்டும் அனைத்து கடைகளும் செயல்படும். தினமும் 15,000 கிலோ காய்கறிகள் விற்பனை ஆகிறது. 8 லட்சம் வரை தினமும் விற்பனை நடக்கின்றது. சனி ஞாயிறு 19,000 கிலோ காய்கறி விற்பனையும் 10 லட்சம் ரூபாய் விற்பனை நடக்கும். நாள் ஒன்றுக்கு 4000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காய்கறிகள் வாங்க உழவர் சந்தைக்கு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் வேளாண் விற்பனை வாரிய தலைவர் அக்ரி கணேசன் கூறியதாவது: Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
25 ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் ஆட்சியில் மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது இந்தியாவிலேயே முதன் முதலாக உழவர் சந்தையை தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வைத்தார்கள். அதில் தமிழ்நாட்டில் முதல் உழவர் சந்தை மதுரை அண்ணா நகரில் உள்ள இந்த உழவர் சந்தையில் துவக்கி வைத்தார்கள். அப்பொழுது முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களும் வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்த வீரபாண்டியார் அவர்களும் இங்கே மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு எஸ். தங்கவேலு IAS அவர்கள் முன்னிலையில் அது நடத்தப்பட்டது. விவசாயிகளுக்கு நேரடியாக நாங்கள் பஸ் அனுப்பி அவர்களுடைய ஊரிலிருந்து காலை 4 மணிக்கு அவர்கள் பறிக்கும் காய்கறிகள் கனிகளை இலவசமாக அவர்களுக்கு டிக்கெட் எடுக்காமல் கொண்டு வந்து இங்கே இறக்கி 6 மணிக்கு வைத்து விடுவார்கள். அதே போல் இங்கே உள்ள நுகர்வோர் அவர்கள் வந்து நேரடியாக அவர்களிடம் வாங்கி காய்கறிகளை வாங்கி செல்வார்கள். இப்பொழுது 3000 பேர் ஒரு நாளைக்கு தினசரி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை 4000 பேர் வாங்குகிறார்கள். இதில் அவர்களுக்கு என்ன ஒரு நன்மை என்றால், விவசாயிகளுக்கு எடை எலக்ட்ரானிக் தராசு கொடுத்து விடுகிறோம், கடை கொடுத்து ஒதுக்கி கொடுத்து விடுகிறோம். அவர்களுக்கு குடிதண்ணீர், கழிப்பிடம், எல்லா வசதிகளும் இங்கே உழவர் சந்தையில் செய்து தரப்படுகிறது. அதே மாதிரி மீதமுள்ள காய்கறிகளை இங்கே உள்ள கோல்டு ஸ்டோரேஜில் வைத்து விடுகிறார்கள். அதே மாதிரி வீணான அந்த காய்கறிகளை அவர்களுக்கு உரமாக ஆக்கி அதையும் கிலோ 10 என்ற விலையில் விற்று விடுகிறார்கள். அந்த எல்லா வசதிகளும் அவர்களுக்கு செய்து கொடுப்பதோடு உபயோகிப்பாளர்கள் வந்து அவர்களே தேர்வு செய்து காலையில் 4 மணிக்கு பறித்த காய்கறிகளை அவர்கள் 8 மணிக்கு இங்கே வாங்கி செல்லும் அளவுக்கும், ரெண்டாவது விலைப்பட்டியலோடு இருப்பதாலும் டோட்டல் மொத்த கொள்முதல் விலையை விட 15% கூட்டியும் வெளியில் ரீட்டைல் ஷாப்பில் விற்கிறத விட 20% குறைத்தும் கொடுப்பதால் அவர்களுக்கு விலையும் கம்மியாகவும் நேரடியாக எல்லா விலையும் விலைப்பட்டியலை பார்த்து வாங்கும் அளவுக்கு அவர்களுக்கு உபயோகமாக இருப்பதால் தான் இடையில் வந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டு காலம் உழவர் சந்தையை யாரும் கவனிக்காமல் விட்ட காலத்தில் கூட இதில் ஒரு ஆட்கள் கூட குறையாமல் இதே 300 பேர் 400 பேர் வந்து 3000 பேர் ஒரு நாளைக்கு வந்து வாங்க செல்லக்கூடிய இந்த திட்டம் சிறப்பாக இன்று வரை செயல்பட்டு வருகிறது. இது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்மை தருவதால் தான் இந்த திட்டம் தொடர்ந்து தலைவர் பெயரை சொல்லி இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. 25 ஆண்டு காலத்தில் இன்றோடு முடிகிறது. இங்கே இருக்கிற 25 விவசாயிகள் அப்பொழுது இருந்தவர்கள் இங்கே வாங்கி வந்து இப்பொழுது வந்த இந்த கன்சியூமர், அதாவது உபயோகிப்பாளர் எல்லோரும் 25 ஆண்டு காலமாக இங்கே வாங்கி கொண்டிருக்கிறவர்கள். இவர்களெல்லாம் நாம் பெருமைப்படுத்தும் அளவுக்கு இன்னைக்கு இனிப்புகள் வழங்கி அவர்களுக்கெல்லாம் ஒரு சால்வை போற்றி அவர்களெல்லாம் கௌரவித்து இந்த 25வது ஆண்டு விழா நிறைவு விழாவை இன்று கொண்டாடும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்பட்டது. இங்கே அப்பொழுது நாங்கள்லாம் வேளாண்மை அலுவலராக செயல்பட்டோம். என்னையே அவர் கலைஞர் அவர்கள் ரிசைன் பண்ண சொல்லி இந்த வாரியத்தின் வேளாண் விற்பனை வாரியத்தின் தலைவராகவும் என்னை நியமித்து இதை கவனிக்கும்படி எனக்கு அந்த பொறுப்பையும் கொடுத்தது. என் வாழில் கலைஞர் அவர்களை மறக்க முடியாது. இங்கே இருக்கிற அத்தனை பேருமே அந்த விழாவுக்கு கலந்து கொண்டவர்கள் தான். இப்பொழுது பேட்டியருக்கு இங்கே சொன்ன அத்தனை பேரும் கலந்து கொண்டவர்கள். கன்சியூமரும் வந்திருக்காங்க, அதே மாதிரி அது அன்னைக்கு இருந்த விவசாயிகளும் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் மிக மிக பெருமை பெறத்தக்க நாளாக கொண்டாடி இன்று அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் எல்லாம் வழங்கி அனைவரும் இதை ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான நாளாக கொண்டாடுவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.